அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஆத்தூர் வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் பார்த்தீங்கன்னா 6-11-2025ங்க வியாழக்கிழமை அன்னைக்கு நடந்த மஞ்சள் ஏலத்தில் மொத்தம் 290 மூட்டைகள் மஞ்சள் விற்பனையாக இருக்குதுங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா 16,609 கிலோ மஞ்சள் விற்பனையாக இருக்குதுங்க. மொத்த மஞ்சள் வர்த்தகம் 24 லட்சம் ரூபாய்ங்க. இப்போ வாங்க மஞ்சளோட விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம AQSE Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. விரலி மஞ்சள்ங்க 100 கிலோங்க, அதாவது ஒரு குவிண்டால் குறைந்தபட்ச விலையாக 12,459 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்ச விலையாக 16,499 வரைக்கும். கிழங்கு மஞ்சள்ங்க ஒரு குவிண்டால் 100 கிலோங்க 11,689 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 14,129 ரூபா வரைக்கும். பனங்காளி மஞ்சள்ங்க ஒரு குவிண்டால் குறைந்தபட்சமாக 17,569 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 20,002 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.